ஸோ தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய சோசியல் இன்ஜினியரிங் பற்றி மக்களிடம் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஏன்னா இன்று வரை திராவிட முன்னேற்ற கழகத்தால் அவங்களுடைய தலைமை பொறுப்புக்கு ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவரை கொண்டு வர முடியவில்லை. கொண்டு வர முடியலைங்கிறதான நிதர்சனமான உண்மை. ஆனால் என்றோ என்றோ தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக கிருபாநிதி என்ற ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் இருந்திருக்கிறார். இவர்கள் வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு சோசியல் இன்ஜினியரிங் பத்தி பாடம் எடுப்பதா இருக்கட்டும், சமூக நீதி பத்தி பாடம் எடுப்பதெல்லாம் மிகவும் சிறுபிள்ளைத்தனமா இருக்குது. பல இடங்கள்ல நீங்க தமிழகம் முழுக்க பயணிச்சு நீங்க பல இடங்கள்ல பேசும்பொழுது அவங்க சொல்லக்கூடியது என்னன்னா, மோடிஜியை இன்னமும் என்னவா நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, அவர் வந்து ஒரு ஒரு பிராமின், அவர் ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்னு. தவறு கிடையாது, அப்படி இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா தமிழ்நாட்டு அரசியலுக்கு அவர் யாருன்னு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தை இங்க இருக்கக்கூடிய இந்த அரசியல் அழுத்தம் ஏற்படுத்தி இருக்கிறது இல்லையா? ஒரு ஓபிசி லீடர் தான் ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஆண்டு கொண்டிருக்கிறார்னு சொன்னா அதற்கு எதிராக உடனடியாக வேறொரு தரவை எடுத்துட்டு வராங்க. இல்ல இல்ல, அவருடைய சமூகம் என்று வரை ஓபிசியாக இருந்தது, என்று அவர் வந்து ஃபார்வர்ட் கம்யூனிட்டிக்குள்ளார வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வரும்பொழுது அதையெல்லாம் உடைத்து பேச வேண்டிய ஒரு அவசியம் வந்திருப்பதாக நான் நினைக்கிறேன். முதல் தலைமுறை வாக்காளர்களுடைய கண்களில் அவர்கள் சூஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஆப்ஷன்ஸா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து பார்த்தோம்னா, அவை எல்லாமே எவ்வளவு போலியாக அந்த இளைஞர்களை ஈர்க்கிறது அல்லது அவர்களை மடைமாற்றுகிறது என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக உங்கள் முன்னாடி மேடையில் நிற்கக்கூடிய நானே இருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளார முதல் தலைமுறை வாக்காளர்கிட்ட போயிட்டு நீ யாருக்கு ஓட்டு போடுவேன்னு கேட்டா அவனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, அதாவது பிஜேபியை தவிர்த்து பிஜேபிக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்லக்கூடிய அந்த நபர்களை தவிர்த்து விட்டு பார்த்தால் அவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஆப்ஷன்ஸ். ஓகே, வேற என்னென்ன கட்சிகள்லாம் சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? ரெட்டை இலையா? ஓகே, வேற நாம் தமிழர், அப்புறம் ஓகே, போன தேர்தலில் ஒரு கணிசமான ஒரு கூட்டம் வந்து மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு, அதாவது மக்கள் மீதி மையம் இருக்கு இல்லையா, அதையும் சொன்னார்கள். நிச்சயம் அவர்கள் இந்த முறை அதை சொல்ல மாட்டார்கள் என்று நம்புறேன். இந்த ஒரு ராஜ்யசபா தான் அவருக்கு வேணும் அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த டிவியாவது உடைக்காம இருந்திருக்கலாம்னு சொல்லி திரு அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி இதுக்குத்தான் இவ்வளவா அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய நடவடிக்கை இருந்தது. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை திசை திருப்பக்கூடிய வகையில, ஓகே, நீங்க சொன்ன மாதிரி அந்த கட்சிகள், ஒரு சில கட்சிகளாக நீங்கள் சொன்னது, அது திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், மக்கள் நீதி மையமாக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், நாங்கள் மாற்று என்று சொல்லி வரக்கூடிய எந்த ஒரு கட்சியும் மாற்றே கிடையாது என்பதை நாம் இந்த மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம், ஒரு அவசியம் நமக்கு இருக்குது. ஏன்னா அடிக்கடி சொல்லுவாங்க ஊர் பக்கத்துல எல்லாம், வெறும் கரண்டியை வச்சிருக்கிறவன் எப்படி வேணாலும் ஆட்டலாம், என்ன கரண்டி வச்சிருக்கிறவங்க பார்த்து பக்குவமா தான் ஆட்டணும் அப்படின்னு. அந்த மாதிரி இவங்க எல்லாம் வெறும் கரண்டி, வெறும் கரண்டிங்கிறதுனால என்ன வேணாலும் பேசலாம். இந்த மாதிரியான ஒரு பெரும் கூட்டத்தில் பிரதிநிதியாக நான் அந்த பக்கத்துல இருந்து இதே மேடையில் நின்று நான் ஒரு பெரிய நெய்தல் படையை அமைச்சு நேரடியா போயிட்டு நான் வந்து தனி ஈழத்தையே வாங்கி கொடுத்துருவேன் ஒருத்தர் பேசும்பொழுது நான் கைத்தட்டி ரசிச்சிருக்கேன். ஆனா எனக்கு அதுக்கு பிறகுதான் தெரிஞ்சது, இங்கேருந்து ராமேஸ்வரத்துல ஒரு குறிப்பிட்ட பார்டருக்கு அந்த பக்கம் போனோம்னா கோஸ்டல் கார்டு துப்பாக்கியை வச்சு ஒன்னு சுட்டுருவான் அப்படின்னு.
அப்படியான ஒரு அறியாமை நிறைந்த ஒரு கூட்டத்தை உருவாக்கி ஒரு காணல் நீர் போன்ற ஒரு விஷயத்தை பேசி பேசி மடைமாற்றக்கூடிய ஒரு தன்மை தமிழ்நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் அதிகமாகி இருக்கிறது. அவர்களிடம் பேச வேண்டிய ஒரு அவசியம் நமக்கு இருக்கிறது. மாற்றம்னா என்ன? நீ எதை மாற்றம் என்று நினைக்கிற? ஒரு சிலரிடம் போனோம்னா ஊழல் இல்லாத ஒரு ஆட்சிங்குவான். அவனிடம் நாம் பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீ சொல்லு, கடந்த 10 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் எத்தனை ஊழல்கள் நடந்ததாக திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி தங்களை குற்றம் சாட்டி கொண்டார்கள். என்ன சொல்லி ஸ்டாலின் ஓட்டு கேட்டாரு? கோவையில் பேசும் பொழுது 100 நாட்களுக்குள் வேலுமணியை நான் கைது செய்து சிறையில் அடைப்பேன்னாரு. 3 வருஷம் ஆச்சு. ஒன்னு வேலுமணி ஊழல் பண்ணலன்னு சொல்லு, இல்ல நீ சொன்னது பொய்ன்னு சொல்லு. ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தானே சொல்ல முடியும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தானே உண்மையா இருக்க முடியும். ரெண்டுமே உண்மையா இருக்க முடியாது இல்ல. அப்போ கடந்த 10 ஆண்டுகளாக ஒரு ஆட்சி மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு தவ புதல்வர், இந்தியா இதுவரை கண்டிராத ஒரு தலைமுகன் பாரத பிரதமர் மோடி ஆட்சியில ஒரு ஊழலை சொல்லு, ஒரு சின்ன ஒரு ஊழல், ஒரு சின்ன ஒரு ஊழல். அதற்கு முன்பாக இந்தியா பார்க்காத ஊழல்கள் கிடையாது. இந்தியா பார்க்காத ஊழல்கள் கிடையாது. காற்றை கூட விற்று ஊழல் செய்ய முடியும் என்று நிரூபித்ததுதான் இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல். ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காற்றையும் தேசிய காற்றாக மாற்றி சுவாசிக்க வைத்ததுதான் தேசிய மாடல் என்பதை நாம் இளைஞர்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். 10 வருஷம் clean governance, clean governance. So அப்படின்னா ஊழல் அப்படிங்கிறது தான் உன்னுடைய ஓட்டு அளிப்பதற்கான ஒரு இலக்கணம்னு நீ நினைச்சீன்னா நீ யாரை தான் நீ தேர்வு செய்யணும்? ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கத்தை கொடுத்திருக்கக்கூடிய பாஜகவை தான் நீ தேர்வு செய்யணும். அடுத்தது, இங்கு பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு ஆதரவான ஒரு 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 எண்ண ஓட்டம். ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஓட்டர்ஸ் கிட்ட போனீங்கன்னா அவன் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சேகுவாரா, அம்பேத்கர், இல்லை அவனுக்கான ஒரு புரட்சிகரமான ஒரு சிந்தனை அப்படிங்கிற ஒரு நீலம் சிவப்பு அப்படிங்கிற ஒரு அடையாளத்தில் இருக்கிறவன்ட்ட நீ பக்கத்தில் உட்கார்ந்து பேச வேண்டிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் தனி தொகுதியில மட்டும்தான் நீ போட்டியிடணும்னு சொல்லக்கூடிய இந்த திமுக எப்படி உனக்கு சமூக நீதியை பெற்றுத்தர முடியும்? இந்த முறை கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஓகே, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தொகுதிகளை ஒதுக்கி இருக்கிறாங்க. எந்த தொகுதிகள்? விழுப்புரம், சிதம்பரம் என்ற 2 தனி தொகுதிகள். இனிமேல் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்ல, விழுப்புரம் சிதம்பரம் கட்சி, அதான் விசிகா. தொடர்ச்சியாக தனி தொகுதியை மட்டுமே கொடுத்து இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சியை, ஒரு சமூகத்தை நீ தனி தொகுதிக்கு மட்டும்தான், அதை தாண்டி நீ ஆசைப்படக்கூடாது என்று முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி சொன்னார் என்று பதிவு செய்தவர் இன்னைக்கு விசிகால இருக்கிறார். வன்னி அரசு இன்றும் அவர் இருக்கிறார். அவர் நியூஸ் 7ல ஒரு விவாத அரங்கத்துல தான் அந்த பதிவு பண்ணாரு. இந்த முறை ஒரு பொது தொகுதி வேண்டும் என்று கேட்டார்கள். பொது தொகுதி கேட்கறது அவ்வளவு பெரிய குற்றமா என்ன? பொது தொகுதி கேட்கறது குற்றமா? இல்ல. ஆனால் இந்த முறையும் 2 தொகுதி தான். அந்த 2 தொகுதியுமே தனி தொகுதிகள் தான் என்று சொல்வதன் மூலமாக நீலம் என்ற ஒரு சிந்தனை, அதாவது இங்க நாங்க வந்து லிபரலா பேசுறோம், நாங்க வந்து ஒரு விடுதலை உணர்வை பேசுகிறோம் என்று பேசி வரக்கூடிய இளைஞர்களிடம் நாம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, நீ பாஜகவை பாரு. பாஜக இன்று SC ST amendment கொண்டு வந்ததா இருக்கட்டும், ஓபிசிக்கான அனைத்து விதமான உரிமைகளையும் ஒவ்வொரு மாநிலத்திலும் நிறைவேற்றிய விதமாக இருக்கட்டும், இன்று பட்டியல் சமூக மக்களினுடைய உயர்வுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலும் குரல் கொடுக்கக்கூடிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இருக்கிறது.
பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கக்கூடிய ரிஃபார்மேஷன்ஸ் எடுத்து பேசு, சும்மா நீ பேசாத. SC/ST amendment கொண்டுட்டு வந்ததன் மூலமாக என்ன மாற்றங்கள் வந்திருக்கிறது, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் எத்தனை OBC லீடர்களை, எத்தனை பட்டியல் சமூகத்தை சார்ந்த தலைவர்களை உருவாக்கி அழகு பார்த்திருக்கிறார்கள். ஏங்க தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டில் பல வருடமாக பட்டியல் சமூகத்தில் இருந்து கொண்டு தங்களுடைய பெயர் கோரிக்கையை வைத்து போராடி கொண்டிருந்த தேவேந்திர குலவேளாளர் சமூகத்திற்கு அந்த பெயர் கொடுக்கக்கூடிய அறிவிப்பாணையை கொடுத்தது பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான். அதற்கு முன்பாக அதற்கு பலர் போராடினார்கள். அந்த சமூகத்தை சேர்ந்த எத்தனையோ பேர் அதற்காக உயிர் விட்டார்கள், பல போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். ஆனால் அதை செய்து காட்டினார். அதை செய்து காட்டியவர் பிரதமர் மோடி அவர்கள் தான். இன்னைக்கு அடுத்தவர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, பெயர் கொடுத்துட்டீங்க, அடுத்து எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் கொடுங்க, அதையும் பரிசீலிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் அங்கு இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தினுடைய நலனுக்காக உண்மையாகவே குரல் கொடுக்கக்கூடிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கிறது என்பதை நாம் முதல் தலைமுறை இளைஞர்களிடம் சென்று பேச வேண்டும். இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம், அடுத்தது இங்க இருக்கக்கூடிய அந்த முதல் தலைமுறை வாக்காளர்களிடம் பேசும்பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்னா, ஒரு சிவப்பு சிந்தனை இருக்கும். ஏன்னா எடுத்த உடனே வரும்பொழுது அவனுக்கு சிவப்பு தோணும், நீலம் தோணும், கருப்பு தோணும். வாழ்க்கையில அனுபவம்னு ஒண்ணு வந்ததற்கு பிறகுதான் இது எல்லாம் ஒண்ணு சேர்ந்ததுன்னா அது என்னவாக இருக்கும், அது காவியாகத்தான் இருக்கும் என்பது அவனுக்கு அப்புறம் தான் தோணும். அதுக்கு வாழ்க்கையில கொஞ்சம் அடிபடணும், வாழ்க்கையில கொஞ்சம் அடிபடணும். வாழ்க்கையினுடைய அந்த கர்மாவின் மேல் அவனுக்கு நம்பிக்கை வர வேண்டும். நாம் நல்லது செய்தால் நல்லது வரும், கெட்டது செய்தால் கெட்டதுதான் வரும். வாழ்க்கைங்கிறது நீ சொல்ற இந்த வெறும் புரட்சி மட்டுமல்ல, அது அதையும் தாண்டியது என்பதை அவன் உணரக்கூடிய தருணத்தில் அவன் கடைசியாக வந்து நிற்கக்கூடிய இடம் இந்த இடமாகத்தான் இருக்கும். அதுவரை அவனிடம் பேச வேண்டிய ஒரு அவசியம் நான் இருக்கிறதா பார்க்கிறேன். வெறும் 5.5 லட்சம் ஓட்டு தானே முதல் தலைமுறை வாக்காளர்கள் தமிழ்நாட்டில், வெறும் 5.5 லட்சம் பேர் தானே. ஏன் அவன் கிட்ட பேச வேண்டிய ஒரு அவசியம் இருக்குன்னா, அவனிடம் பேச வேண்டிய அவசியம், அவன்தான் இன்று சமூகத்தினுடைய பிரதிபலிப்பாக சமூக ஊடகங்கள்ல நின்று குரல் கொடுக்கிறான். அவன் இன்னைக்கு ஒரு 100 பேரை இன்ஃபுளுயன்ஸ் பண்றான். சோ அப்படிப்பட்டவனிடம் உரையாட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. நாம் அவர்களிடம் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளை நம்பி நீ கம்யூனிஸ்ட் கட்சி போய் மட்டும் போயிடாத. அவர்கள் அவர்களுடைய தொண்டர்களை உண்டியல் கொடுக்க விடுவார்கள், ஆனால் அவர்களுடைய சொந்த பணத்தில் அவர்கள் பல கோடிகளில் வீடுகள் கட்டி செட்டில் ஆயிடுவாங்கிறத நம்ம அவங்ககிட்ட தெளிவாக சொல்ல வேண்டும். அதற்கான உதாரணங்கள் நம்ம கண்ணு முன்னாடியே இருக்குது. போன தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திடமிருந்து அபிஷியலா அவங்க பெற்ற தேர்தல் நிதி எவ்வளவு? இரண்டு கம்யூனிஸ்டுகளும் சேர்த்து 25 கோடி. 25 கோடி ரூபாயை தேர்தல் நிதியாக பெற்றுக்கொண்ட இந்த தோழர்கள், எந்த தோழர்கள்? இந்த இந்திய மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தோழர்கள் பொது உடைமை சித்தாந்தத்தை பத்தி பேசுறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்திடமிருந்து 25 கோடியை வாங்கிக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகளுக்கு முன்பாகவே இந்த கம்யூனிஸ்டுகளை, கம்யூனிஸ்ட்னாலே பொது உடைமைன்னு பேசக்கூடியவனை கொண்டுட்டு போய் நாகப்பட்டினத்திலையும் எங்கெங்கெல்லாம் தனி தொகுதிகள் இருக்குதோ அந்த தனி தொகுதிகளை மட்டுமே கொடுத்து கம்யூனிஸ்டுகளையும் சாதி வட்டத்திற்குள் அடைத்தது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தலைவர்களால் மறுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. நீங்க போயிட்டு வேணா செக் பண்ணி பாருங்க.
தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிட்டு இருக்கிறார்கள் என்று நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவை அனைத்துமே தனி தொகுதிகளாக தான் இருக்கும். கூடுமானவரை அவர்களுக்கு தனி தொகுதிகள், தப்பித்தவறி கோயம்புத்தூர் மாதிரி ஒரு பொது தொகுதி இல்லைன்னா அதுவும் கூடுமானவரை தனி தொகுதியாக கொடுத்து அவர்களை ஒதுக்க வேண்டும் என்று. சிவப்பு சிந்தனையோட வந்தினாலும் உனக்கு தனி தொகுதி தான், நீ நீலம் சிந்தனையோட வந்தினாலும் உனக்கு தனி தொகுதி தான். கருப்புன்னு ஒரு சிந்தனையே கிடையாது. ஏன்னா ஒட்டுமொத்தமா பெரியார் திடல அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு நம்மளுடைய மாண்புமிகு ஆசிரியர் வீரமணி அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, பர்மனண்டா செட்டில் ஆயிட்டாரு. அதனால கருப்புக்கு ஒரு சிந்தனையே இல்லை என்று எண்ணக்கூடிய அளவிற்கு தான் இங்கு திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கூட்டணி கட்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறது. இதை நாம் முதல் தலைமுறை வாக்காளர்களிடம் பேச வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. இவர்கள் எல்லோரும் உன்னை ஏமாற்றுகிறார்கள். இங்க நீ மாற்றம்னு நம்பி நீ போற ஒவ்வொருத்தவனும் உன்னுடைய உணர்வை தூண்டிவிட்டு உன்னை என்ஐஏல 4 கேஸ் வாங்கி கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறதுக்கு உன் மேல 4 FIR போட்டுவிட்டு நீ வாழ்க்கையில பாஸ்போர்ட் எடுக்க முடியாது, வெளிநாடுகளுக்கு செல்ல முடியாது, உன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து விட்டு நீ நடுத்தருவில் நிற்பதற்குத்தான் இந்த தலைவர்களுடைய உணர்ச்சி மிக்க பேச்சுகள் உனக்கு உதவும். நீ உண்மையாகவே சிந்திக்க வேண்டும் என்றால், நீ சிந்தித்து வாக்கு செலுத்த வேண்டும் என்றால் உன்னுடைய வாய்ப்பாக உன்னுடைய தேர்வாக யார்தான் இருக்க வேண்டும்? பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பதை கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு அவசியம் நாம் எல்லோருக்கும் இருக்கிறது. ஒவ்வொருவரும் இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இன்று நாம் மார்ச் 10ஆம் தேதி அன்னைக்கு சந்திச்சிருக்கோம். இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படல. நான் ரஃப்லி இன்னையிலிருந்து நம்மளுடைய கைவசம் 40 நாட்கள் இருக்கிறதா எடுத்துக்கிறேன், ஏப்ரல் 20 வரை. இந்த 40 நாட்கள்ல நாம் ஒவ்வொருவரும் 10 இளைஞர்களை சந்தித்து அவர்களை நாம் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி திருப்ப வேண்டிய ஒரு பெரிய பணியை செய்ய வேண்டும். ஏற்கனவே ஒரு திட்டத்தை பற்றி தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்களிடம் விவாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்த பொழுது ஒரு டிஸ்கஷனாவே பண்ணோம். அதை பார்ட்டிகுலர் ஒரு இம்ப்ளிமெண்டேஷன்லையும் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. 1 பூத் 10 யூத் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பூத்திலும் 10 இளைஞர்களை நாம் கொண்டு வந்து அவர்களுக்கு இந்த பூத் எலெக்ஷன் ஒர்க் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் உங்க எல்லோருக்கும் தெரியுமான்னு தெரியல. அதாவது பூத்ல நம்ம ஒர்க் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பார்லிமெண்டரி கான்ஸ்டியூன்சில 6 அசம்பிளி இருக்கு. 6 அசம்பிளி கான்ஸ்டியூன்சிக்கும் சேர்த்து சராசரியாக 1500லிருந்து 1800 1900 பூத்துகள் வரை இருக்கும். இந்த 1900 பூத்துக்கும் பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க வந்து பூத்துல ஆள் போடுறதுக்கு கூட உங்கள்கிட்ட கெப்பாசிட்டி இல்லை, ஒரு பூத்துக்கு உங்களால பூத் ஏஜென்ட் போட முடியாத ஒரு கட்சியாக இருக்குதுன்னு நான் வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த முறை தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வாங்க போற வாக்குகள்ல அவங்களுக்கு தெரியும் எந்தெந்த பூத்துகளில் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு பூத் ஏஜென்டே போடலைனாலும் அங்கு விழக்கூடிய ஓட்டுகளின் மூலமாக ஒரு செய்தியை உறுதியாக சொல்வார்கள், தமிழ்நாடு ஒரு அரசியல் மாற்றத்திற்கு தயாராகிவிட்டது என்று. 1800 பூத்லையும் நாம போயிட்டு ஒர்க் பண்ண முடியாது. நீங்களோ நானோ யாருமே போயிட்டு பிராக்டிக்கலா ஒர்க் பண்ண முடியாது. ஆனா நம்ம எல்லோராலும் அடுத்த 40 நாட்கள்ல குறைந்தபட்சம் 10 பேரை சந்திச்சு அந்த 10 பேரை நம்மால் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு செலுத்த வைக்க முடியுமா முடியாதா?
முடியுமா முடியாதா? முடியும். ஸோ அந்த முடியும் என்ற ஒரு வார்த்தையை தான் நான் இந்த சபையிலிருந்து நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டேக் அவேவா நான் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக சொல்லணும்னு நினைக்கிறது அதுதான். ஒவ்வொருவரும் அடுத்த 40 நாட்களும் மிக தீவிரமான நம்ம மற்றவர்கள் மாதிரி நாடி நரம்பெல்லாம் முறுக்கிற மாதிரி கைகளை உயர்த்தி மேடையில தட்டி செருப்பை தூக்கி காட்டி அப்படியெல்லாம் இல்லை, நாகரிகமான முறையில என்னென்ன நலத்திட்டங்கள் இந்தியா என்ற ஒரு நாடு பொதுவாக, ஏன்னா இப்போ நம்மளுடைய நாட்டினுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லி பேசினாலே உடனடியாக என்ன சொல்லுவாங்க, ஒரு பக்கம் வளர்ச்சியை பத்தி பேசுறீங்க, இன்னொரு பக்கம் வந்து டிஜிட்டல் தெருவெங்கும் பிச்சைக்காரர்கள் இருக்காங்க, ஒரு பக்கம் டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றீங்க அப்படின்னு. இவர்களையெல்லாம் நாம் ஒன்றை சொல்லி இவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். என்னன்னா, இன்னைக்கு ஒவ்வொரு இடத்திலும் இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ் வந்திருக்கிறதன் மூலமாக சிறு குறு வணிகம் செய்யக்கூடியவர்கள் அந்த காசை சிந்தாம செதறாம வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட்டு இருக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு செக்டார் வைஸ் நடந்திருக்கக்கூடிய விஷயங்களை பேசுங்க. நீங்க பேசின உடனேவே அங்க ஒரு அக்செப்டன்ஸ் வராது, அங்க ஒரு சின்ன ஒரு விலகல் இருக்கும். இல்ல நீங்க என்னதான் சொன்னீங்கனாலும் அது எல்லாத்தையும் மீறி இங்க தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பாஜக பறிக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேளுங்க, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பாஜக எங்கு பறிச்சாங்க? நீ ஒரு 3 விஷயம் சொல்லுன்னு சொல்லுங்க. அந்த 3 விஷயத்தை சொல்ல முடியாத ஒரு சூழலில் தான் தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் இருப்பார்கள். அப்போது அவர்களிடம் சொல்லுங்கள், ஒட்டுமொத்த இந்தியா என்ற ஒரு நாடு வலுவாக கட்டமைப்போடு இல்லை என்றால் இந்த இந்தியாங்கிற ஒரு நாடு சிதறிடுச்சுன்னா இதை எதையுமே பேசுறதுக்கான வாய்ப்பே இருக்காது. இந்தியாங்கிற நாடு அந்த இறையாண்மையோடு கட்டி காக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு ஒரு உறுதியான தலைமை தேவை, ஒரு உறுதியான உண்மையான தலைவன் தேவை. அந்த தலைவராக இன்று மோடி மட்டும்தான் இருக்கிறார். நீ மோடியை விட ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் நீ காட்டு, நம்ம இந்த விவாதத்தை தொடருவோம்னு சொல்லுங்க. பேசி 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 தான் நாம் இந்த மண்ணில் நம்முடைய மாற்றத்தை நம்மால் உருவாக்க முடியும். அந்த ஒரு மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கக்கூடிய ஒரு களமாக இந்த தேர்தல் களம் இருக்கும் என்று நான் உறுதியா நம்புறேன். தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் பயணித்து பார்த்த அளவிற்கு என்னால் ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்ல முடியும். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒட்டுமொத்த வாக்கு சதவீதம், யார் வேணாலும் கூட்டணியில் இருக்கலாம், இல்லாமல் போகலாம், எப்படிப்பட்ட அணி வேணாலும் எதிர்பக்கத்தில் அமையலாம், 20% எப்போதோ தாண்டி விட்டது தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி. இன்று மாநில தலைவர் 25% நாம் தாண்டி விட்டோம் என்று சொல்கிறார். போன வாரத்தில் பார்க்கும் பொழுது அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, 20லேருந்து 23 வந்துச்சுன்னா ஜெயிக்க முடியாது, 25 தாண்டினா தான் ஜெயிக்க முடியும், 20லேருந்து 23 அப்படிங்கிற இடத்துக்கு நாங்க நகர்ந்துட்டோம் அப்படின்னு. இது ஒரு குரூஷியலான ஒரு பாயிண்ட். ஒவ்வொரு தொகுதியிலும் சராசரியாக 15 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அந்த 15 லட்சம் வாக்காளர்களில் பாரதிய ஜனதா கட்சிக்கென்று இருக்கக்கூடிய ஓட்டு எவ்வளவு, நம்முடைய ஓட்டு என்று நமக்கு தெரியக்கூடிய அந்த பூத்துகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1800 பூத்துல 500 பூத் இருக்குன்னா அந்த 500 பூத்துகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய போக்கஸ் என்ன, அதை தாண்டி யாருக்கு வாக்கு செலுத்துவது என்று தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த குழப்பத்தில் இருக்கக்கூடிய அவர்களிடம் சென்று நாம் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, யாருக்கு நீ வாக்கு செலுத்த போற? சீமானுக்கு நீ ஓட்டு போட போறியா? அது செல்லாத ஓட்டு. கமலுக்கு நீ ஓட்டு போட போறியா? அது செல்லாத ஓட்டு. நீ இந்த முறை வேறு எந்த கட்சிக்கு போட்டாலும் அந்த ஓட்டுகள் செல்லாத ஓட்டு தான். மீண்டும் இந்தியாவினுடைய பிரதமராக மோடி தான் வருவார் என்று ஒட்டுமொத்த உலகத்தினுடைய அத்தனை சர்வேக்களும் சொல்லிடுச்சு. நாங்க சொல்ல வேணாம், இந்திய ஊடகங்கள் சொல்லல, உலக ஊடகங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீ இங்கிருந்து தேர்வு செய்து அனுப்பக்கூடிய ஒரு நபர் உன்னுடைய தொகுதிக்கான விஷயங்களை கேட்டு பெற்றுத்தர வேண்டும் என்றால் அவர்கள் யாருடைய பிரதிநிதியாகத்தான் இருக்க முடியும்? மோடியினுடைய பிரதிநிதியாகத்தான் இருக்க முடியும். அவர்கள் மோடியின் குடும்பத்தை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட நல்லவர்களை தேர்வு செய்தால்தான் நீ உன்னுடைய தொகுதியை வளர்ச்சி பாதையை நோக்கி எடுத்துட்டு போக முடியுங்கிறத நம்ம அவர்களிடம் சொல்ல வேண்டும். 2021 திராவிட முன்னேற்ற கழகம் வென்று வந்தது. வென்று வந்ததற்கு பிறகு உள்ளாட்சி தேர்தல் வந்தது. அந்த உள்ளாட்சி தேர்தலில் என்ன மாதிரியான ஒரு ரிசல்ட் வந்தது அப்படிங்கறத திரும்ப யோசிச்சு பார்த்தோம்னா தெரியும். 2021 தேர்தலில் கிட்டத்தட்ட 65 இடங்களை தனித்தும் கூட்டணியாக சேர்ந்து 75 இடங்களை பெற்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியால் அப்படிப்பட்ட வெற்றியை பெற முடியவில்லை. என்ன காரணம்? மக்கள் என்ன நினைச்சாங்க? இங்க கவர்மெண்ட் திமுக கவர்மெண்ட், அப்போ நம்ம செலக்ட் பண்ணி அனுப்பக்கூடிய லோக்கல் பாடிஸும் யாரா தான் இருக்கணும்? திமுகவை சேர்ந்தவர்களாக இருந்தால், திமுக கவுன்சிலராகவோ திமுக மேயராகவோ திமுக சேர்மனாகவோ இருந்தால் நலத்திட்டங்கள் வரும் என்று நம்பினார்கள் இல்லையா? அந்த நம்பிக்கையை நாம் மீண்டும் அவர்களிடம் விதைத்து நாம் சொல்ல வேண்டியது என்னன்னா, 2024 பிரதமர் மோடி தான். உனக்கு தேவை எம்பியா இல்ல உனக்கு உன்னுடைய தொகுதியில் இருந்து ஒரு மந்திரியா என்பதை நீ முடிவு செய். பாஜகவிற்கு நீ போடக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் உன்னுடைய தொகுதிக்கு ஒரு எம்பியை மட்டும் பெற்றுத் தரவில்லை. நாளைக்கு நீ ஜெயிச்சு இங்கிருந்து அனுப்பக்கூடிய உன்னுடைய வாக்கை செலுத்தி நீ வெற்றி பெற வைக்கக்கூடிய அந்த ரெப்ரசன்டேட்டிவ் உன்னுடைய தொகுதியை சேர்ந்த ஒரு எம்பியாகவும் இருக்கலாம், ஒரு எம்ஓஎஸ் ஆகவும் இருக்கலாம், ஒரு கேபினெட்டாகவும் இருக்கலாம், அது நம்முடைய வினோத் செல்வமாகவும் இருக்கலாம் என்று சொல்லி இந்த நேரத்தில் இந்த நிகழ்வில் இருந்து நாம் எடுத்து செல்ல வேண்டிய அந்த டேக் அவேவாக மீண்டும் ஒரு முறை சொல்றேன். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அடுத்து வரக்கூடிய 40 நாட்களிலும் தலா 10 பேரை சந்தித்து பாஜகவுக்கு வாக்கு செலுத்த வேண்டிய அவசியத்தை தொடர்ந்து பேசுங்கள், தொடர்ந்து பேசுங்கள். 10 வருடமாக ஒருவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். செல்லும் இடமெல்லாம் இந்தியாவினுடைய பெருமையை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார். பாரத பிரதமர் மோடி அவர்கள் பேச பேச இன்று ஒட்டுமொத்த உலகமும் இந்தியாவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. இந்தியா தன்னுடைய அந்த உன்னத நிலையை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை அடுத்த 5 ஆண்டுகளில் பிரதமர் மோடி அவர்கள் உருவாக்குவார். இந்தியா இதற்கு பிறகும் மோடி போன்ற ஒரு தலைவரை பார்க்க போவதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மகானுடைய ஆட்சியில் அவருக்கு வாக்கு செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கக்கூடிய அந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கும் இயற்கைக்கும் நன்றி சொல்லி இந்த மேடையை எனக்கு அளித்த சிந்தனையாளர் பிரிவுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி.